நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. நீரில் மூழ்கி இறப்பு, கிரகங்கள் தந்த அமைப்பு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஜனனம் என்பதும் மரணம் என்பதும் திருமணம் என்பதும் இந்த மூன்றும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. மனிதர்களால் ஜோதிடர்களால் அனுமானிக்கத்தான் முடியும், இறைவனால் மட்டுமே முடிவு சொல்லப்படும். ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு ஆயுள் குற்றம் வருவதற்கும் மாரகம் ஏற்படுவதற்கும் எந்தெந்த காரணங்களால் ஏற்படும், எந்த வகையில் அந்த ஜாதகருக்கு துன்பமோ அல்லது ஒரு கண்டமோ அல்லது மாரகமோ ஏற்படும் என்பதை கிரக அமைப்பை கொண்டு சொல்லிவிட முடியும். ஒரு ஜாதகர் மருத்துவ கல்வி முடித்த மருத்துவம் முடித்தவர் நண்போடு குளிக்கச் சென்று அருவியில் வீழ்ந்து நீரில் மூழ்கி இறந்துவிட்டார். எப்படி கிரக அமைப்பு இருந்தால் இந்த சம்பவத்தை அந்த ஜாதகர் சந்தித்திருப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஸ்கிரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 5/12/1999, 4:32 AM. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், துலா ராசி, லக்கணமும் துலா லக்கணம். லக்கணத்தில் புதன், சுக்கிரன், சந்திரன். விருச்சிகத்தில் சூரிய பகவான், மகரத்தில் செவ்வாய் கேது, மேசத்தில் குரு பகவான், சனி பகவான் இருவரும் வக்கரம். லக்னத்துக்கு 10இல் ராகு பகவான்.
11இல் மாந்தி. ஜாதகம் பிறக்கும் பொழுது ராகுமாதேசி 5 வருஷம் 3 மாதம் 18 நாள். அதன் பிறகு குரு தசை 16 வருஷம் பூர்த்தியாகி ஜாதகருக்கு சனி புத்தியில் மாரகம், அதாவது தண்ணீரில் மூழ்கி இறந்துட்டார். ஒரு ஜாதகர் வந்து பார்த்தீங்களா, இறப்புக்கு பல காரணங்கள் சொல்லலாம். பல விதத்தில் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விபத்து, வியாதி, விஷத்தால், இயற்கை சீற்றத்தால், நெருப்பால், தண்ணியால், கரண்ட்டு மூலம் இப்படி வேணுமானாலும் மாரகம் வரலாம். அது அவங்களுடைய கிரகங்களை பொறுத்து வரும். அந்த கோணத்தில் பார்த்தா ஜாருக்கு பாருங்கள், சனி மகா சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சனி புத்தியில் தான் அவர் இறந்து இறக்கிறார். நண்போட அருவியில் குளிக்க போய் நீரில் மூழ்கி இறந்துட்டார். இதற்கு நமது மூல நூலுக்கு என்ன சொல்ல கேட்டிங்களா, தர்க்க ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு பழைய நூலில், ஜோதிட நூலில் ஒரு அற்புதமான பாடல். அது பாருங்கள், 4 வரி பாடல் தான், மிகச்சரியான பாடல். சொன்ன லக்கணத்தில் செவ்வாய் சூழவே சனியும் கோடி, உன்னிதமாகவே தான் உற்றதோர் குருவை பார்க்கில் வன்னியிலே வீழ்ந்து மாண்டு வானுலகம் அடைவான் என்று இந்நிலம் அறிய சொன்னேன் இனிய மாதவ பஷ்டா என்பது பாடல். அருமையான பாடல். மீண்டும் பாடல் நினைவுபடுத்துகிறேன். சொன்ன லக்கணத்தில் செவ்வாய் சூழவே சனியும் கூடி, உன்னிதமாகவே தான் உற்றதோர் குருவை கூடில் வன்னியில் வீழ்ந்து மாண்டு வானுலகம் அடைவான் என்று, வன்னியிலே வீழ்ந்து வானுலகம் அடைவான் என்று இந்நிலம் அறிய சொன்னேன் இனிய மாதவ வசிஷ்டா என்பது பாடல். 444வது பாடல் தர்க்க ஜோதிடம் இருக்குது. இது என்ன பாடல் என்ன சொல்லி கேட்டால், ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் பார்த்தாலும், லக்கணத்தை சனி குரு பார்த்தாலும், லக்கணத்தில் செவ்வாய் இருந்து சனி பார்த்தாலும், சனி செவ்வாயிலிருந்து குரு பார்த்துட்டாலும், ஆக மொத்தம் சனி பகவான், குரு, செவ்வாய் இந்த மூவரும் லக்கணத்தில் இருந்தாலும், லக்கணத்தை பார்த்தாலும், லக்கணாதிபதி பார்த்தாலும் அவளுக்கு ஜலகண்டம் உண்டு என்பது பாடலுடைய சாராம்சம். மிக நினைவுபடுத்தின பாருங்க, லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ குரு சனி செவ்வாய் சேர்ந்தாலும் பார்த்தாலும் ஜலகண்டம் உண்டு. லக்கணத்தில் இருந்தாலும் லக்கணத்தை பார்த்தாலும் ஜலகண்டம் உண்டு. இவர் பாருங்க, லக்கணத்தில் வந்து துலா லக்கணம், லக்கணத்தில் சந்திரன் சுக்கிரன் புதன். அப்போ லக்கணாதி லக்கணத்திலே அமர்ந்துட்டார். ராசி அதிபதி அங்கேயே இருக்கார். லக்கணம் ராசி ஒன்றாகி 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து லக்கணத்தை பார்த்துறாரு, கூட குருவும் சம்மந்தப்படுறாரு. இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் எங்கே நினைக்கிறேன்னு கேட்டிங்களா, செவ்வாயும் சனி பரிவர்த்தனை. செவ்வாய் வந்து 4ல், சனி வந்து 7ல் இருக்கார். அப்போ ரெண்டு பரிவர்த்தனை. அப்போ லக்கணத்தை வந்து சனி செவ்வாய் குரு மூணு சேர்ந்து பார்த்துறாங்க. லக்கணத்தை பார்த்துறாங்க, லக்கணாதியை பார்த்துறாங்க, சந்திரனையும் பார்த்துறாங்க.
அப்போ அப்படி பார்த்துட்டா ஜாதகருக்கு வந்து இந்த மூவர் திசையில், அதாவது சனி திசையிலையோ செவ்வாய் திசையிலையோ குரு திசையிலையோ ஜாதகருக்கு வந்து இந்த ஜலகண்டம் ஏற்பட்டாகும். இப்போ செவ்வாய் திசை பிறக்கலை, பிறக்கும்போது ராகு திசை, குரு திசையில் நடக்கலை. காரணம் கேட்டிங்களா, குருவை விட சனிக்கு பலம் அதிகம். எப்போதுமே சுபக்கிரகம் பாவரை கூடியிருந்தால் சுபத்தன்மையை இழக்காது. ஆனால் பாவகிரகம் ரெண்டு சேர்ந்துட்டா அந்த கிரக பாவத்தன்மை கூடிரும். இப்போ செவ்வாய் வந்து சனி பகவான் செயல்பட்டதுக்கு காரணமே சனியோட தொடர்பு தான் மெயின் காரணம். சனி பகவான் மாறத்தை கொடுத்த காரணமே செவ்வாயோட தொடர்பு தான். செவ்வாயோட நாலாம் பார்வையை எடுத்துக்கலாம், தூக்கி போட்டால் பரிவர்த்தனை எடுத்துக்கலாம். அது மொத்தம் சனி செவ்வாய் குரு சம்மந்தப்பட்டு லக்கணத்தை பார்த்தாலும் லக்கணத்தை பார்த்தாலும் ஜலகண்டம் உண்டு என்பது பாடலின் ஆதார சுருதி. அதன்படியே கிரகம் அமைந்திருக்கிறது. திசாபுத்தியும் வந்துவிட்டது. ஜாதகருக்கு 24 பூர்த்தியாகும் போது அருவியில் குளித்து நீரில் மூழ்கி மாரகம் அடைந்தார். சரி, இது பாடல் இப்படி அமைந்துவிட்டது. இது மட்டும் போதுமா என்றால் பத்தாது. துணை விதிகள் அவசியம் வேண்டும். அடியேன் அடிக்கடி சொல்வது துணை விதிகள் இல்லாமல் ஒரு பாடல் முழுமை பெறாது என்பது முக்கியமான ஒரு கோட்பாடு. அந்த கோணத்தில் பார்த்தால் ஜாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரூசை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்னத்துக்கோ ராசிக்கோ நாலாம் இடத்தில் நீச்சகரம் என்று திசை நடந்தால் அந்த ஜாதனுக்கு ஜலகண்டம் ஏற்படும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் ஒரு நீச்சகரம் என்று திசை நடத்தினால் அந்த ஜாதனுக்கு ஜலகண்டம் நிச்சயம் உண்டு. இது விதி ஒன்று. ரெண்டாவது பாருங்க, லக்கணத்துக்கோ ராசிக்கோ நாலாம் அதிபதி நீச்சம் பெற்றால் திசை நடந்தால் அப்பவும் ஜாதகருக்கு ஜலகண்டம் உண்டு. லக்கணத்துக்கோ ராசிக்கோ நான்காம் அதிபதி நீச்சம் பெற்று திசை நடந்தால் அந்த காலகட்டத்திலும் ஜாதகருக்கு ஜலகண்டம் உண்டு. அது மட்டும் இல்லை, இவருக்கு பாருங்களேன், லக்கணம் துலா லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இல்லை, ஆனால் நாலாம் வயசுல நீச்சம் ஆயிட்டார். நீச்சம் திசை நடத்தும் போது அந்த குற்றத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாச்சு. மூணாவது பாருங்க, ஒரு ஜாதகத்தில் சூரியன் எங்கே நிற்கிறாரோ அவருக்கு ஆறாம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ சனிவான் என்று நீச்சம் அடைந்திருந்தால் அந்த சனீச வரும்போது ஜாதகருக்கு ஆயுள் குற்றம் வரும். சூரியன் வீட்டுக்கு ஆறாம் வீட்டிலோ எட்டாம் வீட்டிலோ சனி இருக்கணும், அல்லது சனிவான் வீட்டுக்கு ஆறாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலையோ சூரியன் இருக்கணும். அப்படி சூரியன் இருந்து சந்திரனை ராகு கேது கூடியிருந்தால் சனி திசை வரும்போது ஜாதனுக்கு எதிர்வராமல் கண்டம் ஏற்படும். இவருக்கு பாருங்க, சூரியன் என்ற வீட்டுக்கு சனிவான் என்ற வீட்டுக்கு 8ல் சூரியன், ஆயுள்காரன் என்ற வீட்டுக்கு 8ல் ஆத்மகாரன் உயிர்காரகன், 20 சட்டாட்டம். அது மட்டுமல்ல, சந்திரனை ராகு சாரம், சந்திரன் வந்து சுவாதி இருக்கார், அப்போ சந்திரன் ராகு கூடிட்டாரு, சனி சூரியன் சட்டாட்டமாக இருக்காங்க, சனீசன் நடக்குது. இதுவும் ஆயுள் குற்றம் தரக்கூடிய ஒரு விதி.
மூன்றாச்சு. அடுத்து பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ ராசியோ ராசி அதிபதியோ சனி செவ்வாய் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தால், அப்படி பார்க்கும்போது லக்கணாதிபதியோடு பத்தாமை சம்பந்தப்பட்டாலும் அல்லது சனி செவ்வாயோடு பத்தாமை சம்பந்தப்பட்டாலும் அல்லது சனி செவ்வாய் இருவில் ஒரு பத்தாமதி வந்துட்டாலும் அந்த ஜாதருக்கு அந்த சனி திசை நடைபெறும் காலத்தில் கண்டம் ஏற்படும். இது அற்புதமான விதி. இவருக்கு பாருங்கள், ராசியும் லக்கணம் ஒன்றா போச்சு. ராசிக்கு பத்தாம் வயசு சந்திரன் லக்கணத்தில் இருக்கார். அவரை செவ்வாய் சனி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சனி திசையோ செவ்வாய் திசையோ வரும் காலத்தில் ஜாதனுக்கு ஆயுள் குற்றம் தரும். இது ஒரு விதி. 4 விதியாச்சா? இது முக்கிய. அடுத்து வருங்க முக்கியமான விதி, அஷ்டமாதிபதி லக்கணத்தில் அமர்ந்து ஆட்சி பெற்று இருந்தாலும் அவரை சனி செவ்வாய் பார்த்தாலும் அல்லது லக்னாதிபதி அஷ்டமாதியாக வந்து 8இல் அமர்ந்து அவரை சனி செவ்வாய் பார்த்தாலும் இந்த சனி செவ்வாயில் ஒருத்தர் வக்கரமாக இருந்து அல்லது ஒருத்தர் நீச்சமாக இருந்துட்டாங்களா அந்த திசையும் ஜாதருக்கு மாரகத்தை கொடுக்கும். இவர் பாருங்க, 6 விதியில் அற்புதம் ஒரு துணை விதியில் 6 விதி ஒத்துழைக்கிறது. இவருக்கு பார்த்தீங்களா, லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். அஷ்டமாதிபதி யாரு? சுக்கிரன். இருவர் ஒருவராகி லக்கணத்தில் அமர்ந்திருக்கார். அந்த லக்கணத்தில் அமர்ந்த கிரகத்தை சனி செவ்வாய் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது செவ்வாய் நடைபெறும் காலத்திலோ சனி நடைபெறும் காலத்திலோ ஜாதருக்கு எதிர்பாராமல் மாரகம் தரும். இப்போ செவ்வாய் சனி ஜாதருக்கு வரப்போகிறதில்ல, ஏன்னா பிறந்தே ராகு திசை. அப்போ ராகு திசை இவருக்கு சின்ன வயசாக வச்சு தப்பு இல்லை. குரு திசை தவறு செய்யலை. சனியில் சனிபத்தி வந்தோடனே ஆயிலை கெடுத்தது. அதை விட முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி திசை நடைபெறும் காலத்தில் அந்த திசை நீச்ச திசையாக இருந்தால், அது வக்கர திசையாக இருந்தால் அதுவும் ஜாதனுக்கு எதிர்பாராமல் மாரகத்தை கொடுக்கும் அல்லது ஒரு கண்டத்தை கொடுக்கும். அப்போ ஜாதகருக்கு பாருங்கள், 7 விதிகள் பொருந்தி வருது. பாடல் இல்லாமல் 7 துணை விதிகள் பொருந்தி வருது. இப்படி அமைந்து விட்டால் அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால் அந்த ஜாதனுக்கு பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடலின் கருத்துப்படி பலன் நடந்தது என்பது நிச்சயமான உண்மை. அதன்படி ஜாதருக்கு சனி மகாதசையில் சனி புத்தியில் நீரில் மூழ்கி இறப்பு, இது காரணம் கிரகம் தந்த அமைப்பு என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.